Hi friends, welcome to kurinji.com. முருங்கைக்காய் வச்சு குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 100% இதை குழந்தைங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ஒரு 3 முருங்கைக்காய் எடுத்துகிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு நல்லா ஒரு 2 விசில் வந்தாலே போதுங்க. இது வந்து 2 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இதை திறந்து பார்த்தோம்னா முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இது உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முருங்கைக்காயில் நம்ம வடை பண்ணியிருப்போம், அதே மாதிரி தொக்கு கூட பண்ணியிருப்போங்க. அதுவே நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து நம்ம எப்படி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள். இதில் நம்ம முருங்கைக்காய் சேர்த்து தான் செய்திருக்கோன்றதே அவங்களுக்கு தெரியாது. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு டிஃபனில் நம்ம இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குக் வித் கோமாளியில் பிரியங்கா பண்ணியிருப்பாங்க இந்த ரெசிபி. இது அதில் வந்து நான் இன்ஸ்பயர் ஆகி தாங்க இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சேர்த்துருக்கிறதே தெரியல. எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அதுவும் இவ்வளோ முருங்கைக்காயெல்லாம் நம்ம சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இந்த முருங்கைக்காய் விழுது கிடச்சிருக்கு. இதை நல்லா அந்த மாதிரி ஸ்பூனாலே மசிச்சு விட்டுக்குங்க. அது திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மசிச்சு விட்டுட்டு இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காய் விழுது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இவ்வளோ முருங்கைக்காய் சேர்த்துருக்கோம், ஆனால் கொஞ்சம் கூட அந்த வாசனை எதுவுமே இருக்காதுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மசாலா டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு நம்ம தனியாக சைட் டிஷ் கூட எதுவும் ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு வெங்காய பச்சடியோடு சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி கூட சர்வ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் எப்பயும் பண்ணுற மாதிரி உருளைக்கிழங்கு குருமாவோ இல்லை அது வேறு ஏதாவது கிரேவியோடு சர்வ் பண்ணுறதுனாலும் சர்வ் பண்ணலாம். இப்போ அந்த விழுதை சேர்த்தே நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் அந்த நம்ம முருங்கைக்காய் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி விட்டே இதை நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை சப்பாத்தியாக பண்ணி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக எப்பயும் டெய்லி சப்பாத்தி பண்ணுவோம். அதில் இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து செய்யும்போது நமக்கு உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் எந்த ஒரு தனியான ஒரு வாசனையோ அல்லது டேஸ்ட்டோ மாறுறதெல்லாம் இருக்காதுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிறது தெரியவே தெரியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இப்போ நல்லா பிணைஞ்சிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு பிணைஞ்சு எடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம்.
இது நீங்கள் திரட்டி போடுறதுனால திரட்டி போடலாம், அல்லது இந்த பூரி ப்ரெஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் அழுத்தி போடுறதுனால அழுத்தி போடலாம். இப்போ பூரிக்கு எப்பயுமே மாவு பிணையும் போது கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெய் உறிஞ்சாமல் இருக்கும். இது முழுக்க முழுக்க கோதுமை மாவும் அந்த முருங்கைக்காய் பேஸ்ட்டு மட்டுமே சேர்த்து இந்த பூரி பண்ணியிருக்கோம். இது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இப்போ பூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடான எண்ணெயில் போடும்போது தான் பூரி நல்லா வந்து உப்பியும் வரும். அதே மாதிரி எண்ணெய் உறிஞ்சாமலும் இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு மேலே லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்துடும். இதில் எந்த ஒரு கலரும் அதே மாதிரி வாசனையும் இல்லாமல் நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி கோதுமை மாவில் பூரி பண்ணுவோமோ அதே மாதிரி இருக்குங்க இது. இப்போ பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக நல்லா புசு புசுன்னு நம்மளோட முருங்கைக்காய் பூரி ரெடி ஆகிடுது. இது சுட சுட எடுத்து ஒரு வெங்காய பச்சடியோடு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. கண்டிப்பாக இந்த பூரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பூரின்னா பிடிக்கும். அதையும் நம்ம இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நம்ம முருங்கைக்காய் சேர்த்துருக்கிறதே தெரியாது. அவங்களும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நம்ம நார்மலாக பண்ணுற பூரியை விடவே நல்லா கொஞ்சம் அந்த மொட மொடன்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரியே எல்லா பூரியும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நான் இன்றைக்கி இதை தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த முருங்கைக்காய் பூரியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.